வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். திருச்சி மாவட்ட எஸ்பி வருணுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஐடி பேக் மூலமாக கொலை மிரட்டல் விட்டுருக்கதா அவர் புகார் பண்ணியிருக்கார். இது நாடு முழுவதும் பெரிய சர்ச்சையாக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டால் ரெவடிகளை பூரா இன்றைக்கி ஒழிக்கிறதுக்கு தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப முனைப்பு காட்டி வர்றாங்க. இனிமேல் ரெவடிகளே இருக்கக்கூடாது, நாட்டில் அப்பாவி சப்பாவி சாதாரண மனிதன் வாழ வாழ முடியாத அளவுக்கு ரெவடிகள் கூட்டிட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தான் குரல் கொடுத்தார். அப்போ எல்லாரும் குரல் கொடுத்த உடனே அந்த ரெவடி நடவடிக்கை ஒழிக்கிறதுக்கு உண்டான வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா தான் ரெவடியை ஒழிக்கிறதுக்கு முதல் பேர் வாங்குச்சு. ஆனால் இப்போ ஜெ ஜெயலலிதாவெல்லாம் கீழே தள்ளிட்டு ஸ்டாலின் நடவடிக்கை ரொம்ப படு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ரெவடிகள் எங்கேயுமே இருக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் படு பயங்கரமாக கான்ஸ்டபிள் கையில் கூட துப்பாக்கி கொடுத்து யார் யார் இருந்தாலும் போடுறான்ட்டாங்க. அப்படிங்கும்போது துரிதமாக நடவடிக்கை ஆகிட்டு வருது. இந்த நிலையில் வருணுக்கு திருச்சி மாவட்ட எஸ்பிக்கு கொலை மிரட்டல் நாம் தமிழர் கட்சிக்காரங்க விட்டுருக்கதா அவர் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஆபாச படமெல்லாம் என் குடும்பத்தாருக்கு அனுப்புகிறாங்க, என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் அனுப்புகிறாங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. உடனே நாம் தமிழர் கட்சி சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி என் நம்பிகள் கிடையாது, ஒழுக்கமான முறையில் தான் அவங்க இருக்காங்க அப்படின்றார். ஒழுக்கமான முறையில் இருக்காங்க நீங்கள் சொல்லக்கூடாது, அது நாட்டு மக்கள் சொல்லணும். ஏற்கனவே என்ஐஏ அதிகாரிகள் துற சாட்டை துரைமுருகன் வீட்டில் வந்து ரைடு பண்ணி காசெல்லாம் வெளிநாட்டிலேருந்து நீங்கள் வசூல் பண்ணுறீங்க விடுதலை புலி இயக்கத்துக்குன்னு சொல்லிட்டு எதுக்கோ ஒன்றுக்கு அவங்க பேரை சொல்லி நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரைடெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. மானாமதுரையில் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வீட்டுக்குள்ளேயே போய் என்ஐஏ அதிகாரியை சோதனை பண்ணி ஆவணங்களையும் பணங்களையும் ஏதோ தஸ்தா வச்சுக்கல கைப்பற்றி வச்சுருக்காங்க, வெளியிடலை. நீங்கள் போய் அமித்ஷா காலில் போய் நீட்டா செயலா நீங்கள் போய் விழுந்துக்கிட்டிய, சாட்டை புருவனும் துரைமுருகனும் போய் விழுந்து கிடக்கிய. இதே மிகப்பெரிய சிக்கலான விஷயம். நீங்கள் இதிலிருந்தே தெரியுது உங்கள் கட்சியை தடை பண்ணுறதுக்கு ஈஸியான வழிமுறையில் நீங்களே வகுத்து கொடுத்துருக்கீங்க. இதுக்கு இடையில எஸ்பிக்கு வேற கொலை மிரட்டல் விட்டுருக்கீங்க. கேட்டாக்க என் கட்சிக்காரன் அப்படி இல்லை இப்படி இல்லை, நீங்கள் ஒரு நுண்டிச்சாக்கு சொல்றீங்க. உங்கள் மேலே ஏற்கனவே பொம்பளை பொம்பளை குற்றச்சாட்டு வேற இருக்குது. பல குற்றச்சாட்டுக்கு ஆளானக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. இது நல்லதில்லை, இது நல்லதில்லை, உங்களுக்கே நல்லதில்லை நான் சொல்கிறேன். இந்த நாட்டில் ரெவடிசம் பண்ணக்கூடிய மனிதனும் ரெவடிசம் பண்ணக்கூடிய கட்சி தலைவனும் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. இது மோசமான நாடு. அதை பார்த்துங்க, இந்த நாட்டில் அமைதியாக முறை அமைதியான முறையில் வாழ்கிறவனுக்கு தான் இந்த நாடு இடம் கொடுத்துக்கிட்டே போகும். ரெவடிசம் பண்ணி போலீஸை மிரட்டுறது, அவங்க மிரட்டுறது, தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆதரவு கொடுக்குறது, இதெல்லாம் வந்து சாத்தியமே படாது இந்த நாட்டில். வேற எந்த நாட்டில் வேணாலும் நீங்கள் இருந்துக்கலாம். பாகிஸ்தானில் சாத்தியம், ஆப்கானிஸ்தானில் சாத்தியம், ஈரானில் சாத்தியம், ஈராக்கில் சாத்தியம், எகிப்தில் சாத்தியம், இஸ்ரேலில் சாத்தியம், பாலஸ்தீனத்தில் சாத்தியம், எல்லா நாட்டிலையும் சாத்தியம். ஐயா ரவுடிசத்துக்கு இந்தியாவில் சாத்தியமே வராதியா. நான் சொல்றியா, சவால் விட்டு சொல்றியா, இந்தியா வந்து ஒரு அமைதியான நாடியா, இந்தியா ஒரு சத்திய பூமியா. சீனாக்காரங்க கூட சாகும்போது கூட நான் இந்தியாவிலே பிறக்கணும்னு சாவானா? அதை பார்த்துக்க, எவ்வளோ பெரிய நாடுன்னு பார்த்துக்க. இந்திய சீனாக்காரன் சாகும்போது எல்லா நாட்டிலும் இருக்க சாகும்போது நான் இந்தியாவில் தான் பிறக்கணும், அடுத்த பிறவியில் கடவுளே புத்தரை புத்தரை வணங்கி சொல்லுவானா. எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, அடுத்த உன் சா உன் கடைசி காலத்தில் என்ன ஆசைன்னு குடும்பத்தார் ஏக்கமா நான் இந்தியாவில் பிறக்கணுமானா? ஏன்னா இங்கே சுதந்திரமான நாடு, உன்னை தண்டிக்கிறதுக்கு இங்கே ஆளே கிடையாது. நீயாப்பா தெரிஞ்சுக்கிட்டது. அவ்வளோ பெரிய நாடு இது. நாட்டில் எவ்வளோ வசதி இருந்தா என்னையா, இங்கே ஒரு கஞ்சி குடிக்கிற ஒரு வேளை கஞ்சி குடிச்சு நிம்மதியாக வாழக்கூடிய நாட்டில் வேற எந்த நாடுமே இல்லையா? இந்த நாடு மாதிரி ஒரு நாடு தேடி பிடிச்சாலும் பதினாலு லோகத்துலையும் கிடைக்காதியா இந்தியா மாதிரி ஒரு நாடே. அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் வேற நாட்டில் போய் எவ்வளோ சட்டத்திட்டம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ சிக்கல் இருக்குது, சுதந்திரமாக வாழ்றதுல, சுதந்திரமாக பேசுறதுல, சுதந்திரமாக நடவ நடவடிக்கையில் எவ்வளவு இருக்குங்கிறத இந்தியா மாதிரி ஒரு நாடே கிடையாதுயா உலகத்தில். எங்கே தேடினாலும் அங்கே வேற வேற நாட்டில் தலையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், கையை வெட்டுவேன், இங்கே அப்படிலாம் கிடையாதுயா. நீயா பார்த்து திருந்திக்கிறதே நாடு. இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டமே அதுதான். அவனா பார்த்து திருந்திக்கிறணும். அவனை திருத்துறதுக்கு நாங்கள் இல்லை, உன்னைய தண்டிக்கிறதுக்கு நாங்கள் கிடையாது. நீயா பார்த்து திருந்திக்க அப்படிங்கிறதுக்கு தான் உள்ள அடைச்சி சில தண்டனைகளை மட்டும், சாதாரண தண்டனை மட்டும்தான் கொடுக்குறானே ஒழிய பெரிய தண்டனையெல்லாம் கொடுக்கல. எந்த நாட்டில் கொலை, எந்த நாட்டில் சிறை தண்டனை கைதிக்கு கறி கொடுக்குறேன், எந்த நாட்டில் மீன் கொடுக்குறேன், எந்த நாட்டில் முட்டை கொடுக்குறேன், என்ன காரணம் இதெல்லாம்? மனிதனை மனிதனா மதிக்கிறோமே. சந்தர்ப்ப சூழ்நிலை தவறு நடந்து போச்சு, அதுக்காக குற்றவாளி கிடையாது. அவன் திருந்தணுங்கிறதுக்கு தான் அடைச்சி வைக்கிறானே ஒழிய இந்தியா மாதிரி ஒரு நாடே கிடையாதுயா உலகத்தில். அப்படியாப்பட்ட நாட்டில் பிறந்துக்கிட்டு தேவையில்லாமல் எஸ்பிக்கு கொலை மிரட்டல் உன் கட்சிக்காரன் நீங்கள் விடணும்னு சொல்லலை, உன் கட்சிக்காரன் மிரட்டினா கூப்பிட்டு வச்சு உடனே கட்சியை விட்டு நீக்கிறேன்னா இன்னைக்கு வேணால் சந்தோஷமா இருக்கலாம், இன்னைக்கு வேணால் இளைஞர்கள் கைதட்டலாம், நாளைக்கு அத்து விட்டு போயிடுவாங்க பார்த்துக்க. சட்டத்திட்டங்கிறது வந்து மோசமானது. அம்பு வந்துச்சுன்னா தப்பிக்கவே முடியாது. வைகோபால் சாமி பற்றி ஆச்சாக்கும் பூச்சாக்குன்னாரு. என்னமோ நான் தான் பெரிய சக்கரவர்த்தி மாதிரி வைகோபால் சாமி பேசினார். ஜெயலலிதா கூப்பிட்டு போடா திருமங்கலத்தில் பேசினதுக்கு பொடாவை தூக்கி போட்டுச்சு. வாஜ்பாய் பிரதமராக இருந்தார், வாஜ்பாய் கூட்டணிலேயே அமைச்சராக இருந்தார், வாஜ்பாய் கூட்டணிலே இருந்தார் வைகோபால் சாமி. கடைசியில் என்னாச்சு? தூக்கி அடைச்சிருச்சு. பத்தொன்பது மாசம் கேட்க பார்க்க நாதியில் அனாதையா கடந்து போனார்ல. வெளியே வரும்போது கட்டுன பொண்டாட்டி கூட வாசல்ல வரவேற்க வரல தெரியுமா? அவ்வளவு பெரிய சட்டத்திட்டத்தை போட்டு இந்த நாடு பெரிய பொ பொல்லாத நாடு. அதனால சீமானுக்கு நான் சொல்ல வர்றேன், இனிமேல் எஸ்பிக்கு கொலை மிரட்டல் பண்றது, அவனுக்கு கொலை மிரட்டல் பண்றான்னா உடனே கட்சியை விட்டு நீக்கிறங்க, வேண்டாம். கட்சி நீ நீண்ட தூரம் போகாது. கட்சியை இடையில போட்டு முட்டுக்கட்டை போட்டு குழியை வெட்டி புதைச்சி போடுவாங்க பார்த்துங்க. சரி, ஏற்கனவே உங்க கட்சியை காப்பாற்றப்பட்ட வாட பெரும்பாடா போச்சு. நீங்க அமித்ஷா காலில் நீண்ட சேல என்ன பாதத்துல விழுந்து கிடக்கிய. இந்த இந்த நடவடிக்கையே சரியில்லை, நடவடிக்கை சரியில்லை. எஸ்பிக்கு யார் குறை கொலை மிரட்டல் பண்ணால் உங்களை கட்சியை விடும்போது நீக்குங்க, அப்போதான் உங்களை மதிக்கலாம். அப்போதான் நீங்கள் சரியான ஆளுங்கிறத நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிற முடியும். இது நல்லதில்லை. அதனால இனிமேல் இந்த இந்த பழக்கங்கள் இனிமேல் தொடரக்கூடாது. ரெவடிச கட்சி, தீவிரவாத கட்சி, தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு பணம் வாங்கி கொடுக்கக்கூடிய கட்சி, இல்லை தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு பணம் வாங்குறோம்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கிறக்கூடிய கட்சி அப்படிங்கிறத இடத்த பேர் எடுக்காதீங்க. இது நல்லதில்லை, உங்களுக்கும் நல்லதில்லை, இளைஞர்களுக்கும் நல்லதில்லை, இந்த நாட்டுக்கும் நல்லதில்லை. பெரிய சட்டத்திட்டம் பாய்ச்சுன்னா உங்களால் தாக்கு பிடிக்கவே முடியாதுன்னு சீமானுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ஒரு வேண்டுகோளாகவே இதை வச்சுக்கிறேன்.